இப்போ ஸ்கூல் தொடங்கியாச்சு. பேரண்ட்ஸ், சில்ட்ரன் எல்லாம் பிஸியாக இருப்பீங்க. புதுசாக ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எல்லாரும் புதுசாக ஸ்கூல் பேக் வாங்கியிருப்பாங்க. பட் என்ன ப்ராப்ளம்னா, ஸ்கூலுக்கு போனோடனே நிறைய புக்ஸ், நோட்ஸ்லாம் நியூவாக கொடுத்தோன்னே எல்லாத்தையும் தூக்கிட்டு போகணும். எல்லாருக்கும் பேக் பெயின் வருது. அதுதான் வந்து இப்போ வந்து முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. சரி, இந்த மாதிரி வந்து பேக் பெயின் ஸ்கூல் பேக்லால வந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ரீசன் ரொம்ப ஹெவியான வெயிட்டு தூக்குறது. எந்த பீரியடு புக் இருக்கோ எல்லா புக்கையும் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எது தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. சயின்டிஃபிக் படி பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு சைல்டோட ஸ்கூல் பேக் வந்து maximum 10 to 20% of the body weight தான் இருக்கணும். உங்கள் குழந்தை வந்து 10 kg இருந்துச்சுன்னா 2 kgக்கு மேலே இருக்கக்கூடாது. 20 kg இருந்தால் 4 kgக்கு மேலே பேக் இல்லாமல் பார்த்துங்க. இன்னொன்று, ரெண்டு பக்கமும் ஸ்ட்ராப் போட்டு ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ண இருக்க பழகி கொடுங்க. ப்ராப்பர் போஸ்டர், குனிஞ்சிக்கிட்டு இப்படி நிற்காம கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக நிற்கிறதுக்கு பழகி கொடுங்க. தேவையானப்ப அந்த ஸ்கூல் பேக்கை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அன்லோட் பண்ணி கொஞ்சம் வெயிட்டை குறைச்சிக்குவோ, வேறு பொசிஷனில் தூக்கவோ, அந்த மாதிரி உள்ளது பழகி கொடுங்க. ஸோ ஸ்கூல் பேக்னால நிறைய பிள்ளைங்களுக்கு ஈவன் growth கூட பாதிக்கப்படலாம். நம்ம இப்படியே குனிஞ்சே இருந்தோம்னா ஹைட்டு கூட வளர்றது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ராப்பர் போஸ்டர் மெயின்டைன் பண்ணுங்கள். பேக்கில் வெயிட்டு தேவையில்லாத குறைச்சிட்டு இந்த ஸ்ட்ராப்லாம் ப்ராப்பராக அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் மேனேஜ் பண்ணிங்கன்னா ஸ்கூல் பேக்னால வர ப்ராப்ளத்தை கண்டிப்பாக நம்ம குறைக்க முடியும்.